நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறைமாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீ கேலோரெம்பாவாய். வந்த தோழிகளுக்கு நோன்பை பற்றி விவரங்களைச் சொல்லுவதையும் வராத தோழிகளை எழுப்புவதையும் விஷயமாக கொண்ட முதல் பாதி பாமாலைகள் முடிந்தது. இனி பகவத் சம்பந்திகளையும் பகவானை பற்றியும் பின்பாதி பாமாலைகளில் விவரிக்க இருக்கிறாள் ஆண்டாள். அதனின் பதங்களையும் பதங்களின் பொருளையும் நாம் இப்பொழுது அனுபவிப்போம். இதில் முதல் ஐந்து பாமாலைகள் பகவத் சம்பந்திகளை பற்றியவை. இவற்றிலும் முதல் பாமாலை துவாரபாலகனை பற்றியது. இது பகவத் சம்பந்தியான பின்பாதியின் முதல் பாமாலையாகையால் இரண்டு முறை சேவிக்கப்படுகிறது. கிருஷ்ணனுடைய கோயில் காப்பானே என்றால் அங்கே கண்ணனெம்பெருமானுடைய திருவுள்ளம் உகக்காது என்று, பெரியோர்கள் இருக்கும் பொழுது சிறியவனாக அங்கே இருக்கும் கண்ணனெம்பெருமானை பிரதானப்படுத்தினால் அது சரியாக இருக்காது, அது கண்ணனெம்பெருமானுக்கு திருவுள்ள முகப்பாகவும் இருக்காது என்ற சிந்தனையினால் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்று அங்கே விவரிக்கிறாள். ஆனால் நந்தகோபன் சுகிருதவசாத்து சுகிருத விசேஷத்தினால் பிதாவாயிருக்கின்றானே தவிர சுவாவத்தினால் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் நாயகனாய் நின்ற என்ற இடத்தினால் அதை சரிகட்டியும் இருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். கோயில் காப்பானே என்ற வித்தால் முதலில் பெண்களின் கோஷ்டி கோயில் முழுவதையும் பிரதட்சிணமாக வந்து பிறகு வாசல் காப்பானிடம் சென்றார்கள் என்பது அறிவிக்கப்படுகிறது. வெகு புண்ணியம் செய்தனரோ என்று திகைக்கும்படியும் நீ இந்த கைங்கரியம் செய்ய பெற்றிருக்கின்றாய் என்று அவனை புகழும் நோக்குடன் வாசற்காப்பானே என்று அழைத்தது இங்கே சாலச் சிறந்ததாக சொல்லப்படுகிறது. வேறு ஒரு சொல்லால் அவனை அழைத்தால் இந்த புகழ்ச்சி தோன்றாது. பகவானுடைய திருக்கோயிலின் வாசல் என்று அதன் அழகை ஆதரவுடன் அனுபவத்தை குறிப்பிடத்தக்கதாகவும், கொடி தோன்றும் தோரணவாசல் என்றதும் வாசல் காப்பான் ஏன் என்று கேட்கிறான். இங்கே ஒரு உரையாடல் வாயிற்காப்போனான துவாரபாலகர்களுக்கும் நாயகப் பெண்ணான ஆண்டாள் நாச்சியாருக்குமான ஒரு உரையாடல் விவரிக்கப்படுகிறது. இந்த உரையாடல் விதமாக இந்த பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். நாயகப் பெண் அதற்கு பதில் கூறுகிறாள். மணிக்கதவும் தாழ்த்திரவாய், எங்கள் சுவாமியின் திருக்கோயிலின் அழகிய அற்புத வேலைப்பாடுள்ள இந்த கதவின் தாழ்பாலை நீக்கி இதை திற எங்களது வேண்டுகோள் என்கிறாள். வாயிற்காப்போனான துவாரபாலகன் கேட்கிறார், நீங்கள் யார் என்று. அதற்கு நாயகப்பெண் பதிலளிக்கிறாள், நாங்கள் ஆயர் சிறுமியர், இந்த ஆயர்பாடி பெண்கள் என்றும். வாயிற்காப்பான் அதற்கு மறுபடியும் மறுமொழி கூறுகிறார். தொட்டிக்கதவு என்கிற சிறு கதவு வழியாக திறந்து கொண்டு இவர்களை பார்த்து எதற்காக கதவை திறக்கச் சொல்கிறீர்கள் என்று வினவினார். அதற்கு நாயகப்பெண், அரை பறை உள்ளே சென்று வாத்தியம் வாங்கிக் கொள்ள வேணும் அதற்காக என்கிறாள்.
அதற்கு துவாரபாலகனோ, பறை எங்கு கிடைக்குமோ அங்கே போய் வாங்கிக் கொள்ள வேணும், அதற்காக இங்க வருவானேன் என்று வினவினார். மாமாயன் மணிவண்ணன், நாங்கள் வேறிடத்தில் அதை கொள்ள மாட்டோம், கண்ணனெம்பெருமானிடத்திலிருந்தே அதை பெற வேணும் என்று நாயகப் பெண்ணானவள் பதில் கூறுகிறார். இதற்கு துவாரபாலகரானவர், இதை சுவாமி கொடுப்பார் என்று எனக்கு தோன்றவில்லையே என்கிறார். நென்னலே வாய் நேர்ந்தான். நேற்று இரவே நாங்கள் போய் வணங்கி பிரார்த்தித்தோம், கொடுப்பதாக வாக்களித்துள்ளார் கண்ணனெம்பெருமான் என்கிறாள் நாயகப்பெண். அதற்கு வாயிற்காப்போனான துவாரபாலகர், பூதனை, சகடாசுரன் மற்றும் பல துராத்மாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகையால் எவரையும் உள்ளே விடக்கூடாதென்று நந்தகோபருடைய கண்டிப்பான உத்தரவு, ஆகையால் உங்களை உள்ளே விடுவதற்கில்லை என்று கூறுகிறார். நாயகப் பெண்ணோ, தூயோமாய் வந்தோம், அவர்கள் போல் துரோகச் சிந்தனையுடன் நாங்கள் வரவில்லை, பகவானுடைய திருவடிகளில் மிகுந்த பக்தியுடன் அவனை பாடி பறைகொள்ள வந்தோம், பரிசுத்தமான மனதுடன் வந்திருக்கிறோம் என்று கூறுகிறாள். ஆகிலும் இருங்கள், பகவான் துயிலரட்டும், பிறகு போய் விஞ்ஞாபித்து ஆக்ஞை பெற்று உங்களை விடுகிறேன் என்று துவாரபாலகர்கள் மறுக்கிறார்கள். துயிலழப் பாடுவான் வந்தோம், நாங்கள் திருப்பள்ளி எழுச்சி பாடி அந்த கண்ணனெம்பெருமானை எழுப்ப வேணும் என்பது எங்களுடைய நோக்கு. இந்த கைங்கரியத்தை செய்யவும் நேற்றே அவன் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார், ஆகையால் எங்களை விடுங்கள் என்கிறார்கள். துவாரபாலகன் என்ன செய்வதென்று ஆலோசனை செய்தான். ஒருவேளை உள்ளே விடமாட்டேன் என்று அவன் சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று பயந்து கொண்டிருந்த நாயகப்பெண், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா என்று பாடுகிறாள். அப்பனே, நாங்கள் இன்று அனுஷ்டிக்க வேண்டிய நோன்பில் முதல் காரியம் பகவானிடம் சென்று திருப்பள்ளி எழுச்சி பாடி பறைகொள்வதுதான். இதன் முதல் காரியம் கோணலானால் முற்றிலும் கோணலாகிவிடும். ஆகையால் உன் வாயிலிருந்து மறுப்பு சொல் வரக்கூடாது என்றும் அனுகூல வாக்கே வரவேணும் என்றால், துவாரபாலகன் இவள் கெஞ்சுவதை பார்த்து மனசு இலகி, சரி உள்ளே போங்கள், இந்த தொட்டி வாயிலின் வழியாக போங்கள் என்றான். அது உசிதமன்று என்று எண்ணிய நாயகப்பெண், நீனேய நிலை கதவும் நீக்கு, பெரிய கதவுகளை திற, நீயே திறக்க வேண்டும். முழுவதும் திறந்த வாசலிலே எங்கள் கோஷ்டி கோஷ்டியாகவே உள்ளே செல்ல வேண்டும். இப்படி நீ உதவ வேண்டும் என்றால் அவனும் அப்படியே செய்து இந்த நோன்பிற்கு வந்திருக்கிற கோஷ்டியை உள்ளே அனுமதித்திருக்கிறார். அப்படியாக இந்த பாமாலையினுடைய வாஸ்தவார்த்தமானது அமைந்திருக்கிறது. மேலும் நம் பூர்வர்கள் எப்படி இதை ஆச்சாரிய பிரசக்தியுடன் அனுபவிக்கிறார்கள் என்பதனையும் நாம் பார்ப்போம். நாயகன் லோகநாயகனான நாராயணனே நாயகன், அவனே நந்தனும் கோபாலனுமாவான். அவனுடைய கோயில் ரகசியத்ரயம் முதலிய பிரமாணங்களை உடையது. அவைகளை நாஸ்தீகர்கள் தங்கள் குயுக்திகளால் அழிக்காதபடி காப்பாற்றுபவனே. கொடித்தோன்றும் வைகுந்தத்தை தன் அதீனத்தினால் வைத்திருப்பவரே, அல்லது இருட்டில் வழி தெரியாமல் திகைத்து அலமருகின்ற சேதனர்கள் எம்பெருமான் உள்ள இடம் அறிவதற்காக கொடி கட்டி வைத்தவரே என்று ஆச்சாரியனை விழித்தபடி, மணிக்கதவும் தாழ்த்திரவாய், அழகிய கதவுகளால் மறைக்கப்பட்ட எங்கள் நிதியை நாங்கள் அடைவதற்கு உள்ளே தடையை நீக்கி என்று ஆத்மானுபவத்திற்கு தடையை நீக்கும்படி பிரார்த்தித்தனர் என்றும், ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்ய அபிஹிதம் முகம் தத்துவம் பூஷணபாவிருணு என்னும் ஈசாவாஸ்ய உபனிஷதும் இங்கே நோக்கத்தக்கது. பாலைகளாயும் பாரதந்திரியமும் உள்ளவர்களாயும் இருப்பவர்கள் நாங்கள். வாய் நேர்ந்தான் என்பதால் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ ஆச்சாரியாத் தை வித்யா விதிதா சாஷ்டிதம் பிராப்த இத்தியாதி வச்சனங்களால் வாய் நேர்ந்தான் என்றும், ஆச்சாரியன் கிருபையில்லை எனில் மோக்ஷம் அரியதாகிவிடும், துயிரிடப்பாடுவான் என்பதனால் கர்மமென்னும் அஞ்ஞானமே துயில், அதிலிருந்து எழுவது, அந்த அஞ்ஞானத்தை நீக்கிக் கொள்வது என்று கொள்ள வேண்டும். எங்கள் அபராதங்களை மட்டும் பார்த்து நக்ஷமாமி க்ஷிபாமி என்று எம்பெருமான் தன் திருவுள்ளம் சீருவதும் உண்டு. நீர் சாஸ்திரபாணியானபடியாலும் எங்களுக்கு ஞானப்பிறவி அளிக்கும் தாயானபடியாலும் உம்மை வேண்டுகிறோம். நேச நிலைக்கதவம், அகங்காரம் மமகாரம் இவை ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதபடியாலும் ஆத்ம தரிசனத்திற்கு தடையானபடியாலும் நேச நிலைக்கதவம் அவைகளை நீக்கு என்று வேண்டினர் கடைசியில். இப்படியாக இந்த பாமாலையின் ஆச்சாரிய அனுபவத்தை நம் பூர்வர்கள் நமக்கு அளித்துள்ளார்கள். மேலும் வரக்கூடிய பகவத் சம்பந்திகளின் விவரமான இருக்கக்கூடிய பாமாலைகளை நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.